சரியாக பார்த்து இவர்கள் எல்லோரையும் திருடர் என்கிறார்கள். இவர்கள் தான் முதலாவது திருடர்கள் என்றால் பொய் சொல்லி மக்களின் வாக்குகளை திருடினார்கள். நாம் இன்று எமது பெயர்கள் மற்றும் பட்டியல்களை தேர்தல் ஆணைக்குழுவை கொடுத்து சமர்ப்பித்துள்ளோம். அதாவது இந்த தேர்தல் என்பது எமக்கு ஒரு கட்டாயமான ஒரு வெற்றிகரமான ஒரு தேர்தல் என்றே நான் கூற வேண்டும். ஏனென்றால் நம்ம எல்லோருக்கும் தெரியும், இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து கூறுவது அவ்வளவு பொய். இவர்கள் பலவிதமான பொய்களை கூறிய மக்களை ஏமாற்றி மக்களின் வாக்குகளை சரியாக பார்த்து இவர்கள் எல்லோரையும் திருடர் என்கிறார்கள். இவர்கள் தான் முதலாவது திருடர்கள் என்றால் பொய் சொல்லி மக்களின் வாக்குகளை திருடினார்கள். அந்த வாக்கின் மூலம் மக்கள் பெருமளவு மனதோடு வாக்களித்தார்கள். இவர்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்று. இவர்களது மாற்றம் என்னவென்றால் இவர்கள் மாறிவிட்டார்கள். அதான் உண்மை. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு வாகனத்தை 12 லட்சம் ரூபாய் கொடுப்போம் என்றார்கள். அது மட்டுமல்லாமல் அரிசி வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர மாட்டோம், எமது விவசாயிகளுக்கே முன்னுரிமை என்றார்கள். அதுவும் பரவாயில்லை. தாஜுதீனை கொன்றவர்களே நாம் கட்டாயம் சிறையில் இடுவோம் என்றார்கள். ராஜபக்ச குடும்பத்தினரை சிறையில் இடுவோம் என்றார்கள். கடைசியாக செய்தது ஒன்றுமே இல்லை. வந்ததிலிருந்து பொய் கூறி பொய் கூறி மக்களின் வாழ்வு செலவுகளை அதிகரித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று இந்த தேர்தலுக்கான அவர்களது புதிய நாடகம் தான் பட்டலந்தை. அவர்கள் இந்த பட்டலந்தையை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி தேர்தலில் வெற்றி கொள்ளலாம் என்ற ஒரு கனவு. நான் தேசிய மக்கள் சக்தியிடம் ஒன்று கூறுகிறேன் என்னவென்றால், நீங்கள் பட்டலந்தையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறீர்கள், சந்தோஷமான விடயம். அதுபோன்று 88 89களில் உங்களது சகாக்கள் பலவிதமான தொழிற்சாலைகளை தீ வைத்தார்கள். அதையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பியுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று விஜயகுமாரதுங்க யாரால் கொல்லப்பட்டார் என்று தெரியவில்லை, அதையும் சமர்ப்பியுங்கள். அதற்கு பிறகு தெரியும் யார் யார் என்று. இதை ஏன் சமர்ப்பிக்க மாட்டார்கள் என்று அவர்களுக்கும் தெரியும். ஏனென்றால் சமர்ப்பித்தால் இந்த கத்துபவர்கள் இன்று உள்ள செல்ல வேண்டிய ஒரு விடயம் ஏற்படும். அதனால் நான் கூறுகிறேன், மக்கள் இம்முறை மக்கள் முழு மனதாக ஐக்கிய மக்கள் சக்திக்கு கட்டாயமாக வாக்களிப்பார்கள். வாக்களித்து எல்லா சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம்.